அனைவருக்கும் காலை வணக்கம். செம்பருத்தி பூக்கள் இந்த மாதிரி உதிர்ந்து விடுதா, அதுக்கு தாங்க டிப்ஸ். இந்த நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி பூக்கள் வரவு பாருங்கள். செம்பருத்தி பூக்கள் மட்டும் என்னென்ன கலரில் பூத்துருக்காங்க, எத்தனை வெரைட்டி ஆஃப் பூக்கள்னு சொல்லி அதையும் ஒரு பார்வை பார்த்துடலாம். சில கலர் மட்டும்தாங்க செம்பருத்தி பூக்களில் பூக்களை, மற்ற கலர்கள்லாம் பூத்துட்டு இருந்தாங்க இன்றைக்கி. அதுலேயே இந்த கலர் நிறையா கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரெட் கலர் நாட்டு செம்பருத்தி நிறையா கொடுக்குறாங்க. நம்ம ஜிமிக்கி செம்பருத்தி நிறையா கொடுக்குறாங்க. மற்றதெல்லாம் ஒன்று ரெண்டு பூக்கள் மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. கொஞ்சம் தடுமாற்றத்தில் தான் இருக்காங்க. நம்ம வீட்டில் வந்து நெட் ஷேடு எதுவும் போடலை, வெறும் மாடியில் டைரக்ட் சன்லைட்டில் தான் நம்ம செடிகள்லாம் வச்சுருக்கோம். அந்த மாதிரி இருக்கும் பொழுதே நம்ம பூக்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு பூத்துருக்காங்க. சைஸும் வந்து இடையில கொஞ்சம் சின்னதாக இருந்தாங்க, இப்போ நல்லா பெருசாயிட்டாங்க சைஸ் எல்லாம். பராமரிப்பு இதுக்கு முக்கியமானது ஒன்று தாங்க. மாவு பூச்சி வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். என்ன தான் நம்ம மருந்து தெளித்தாலும் தினமும் அதை நோட்டீஸ் பண்ணி பார்க்கும்பொழுது பூக்கடியில், மொட்டுக்களுக்கு அடியில், கீழே வேர்லேருந்தே மாவு பூச்சிகள்லாம் இருக்குது. நம்ம அந்த நேரத்தில் ஆரம்பத்திலே க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா இந்த மாதிரி பூக்கள் கிடைக்கும். நம்ம செடி ஒன்று கவனிக்காமல் விட்டு பூக்களே இல்லாமல் அப்படியே கட் பண்ணி விட்டுருக்கேன். அடியோட ஒரு ஆரஞ்சு ஷேடு நாட்டு செம்பருத்தி நிறைய பூக்கள் கொடுக்குற செடி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கவனித்து பாருங்கள். நம்ம மருந்து தெளிச்சிட்டோம் பூச்சி தாக்குதல் இருக்காதுன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக எல்லார் தோட்டத்துலேயும் செம்பருத்தி செடியில் மாவு பூச்சி இல்லாமல் இருக்கவே இருக்காது. நம்ம மெயின்டைன் பண்ணுறதுல தான் அது வந்து வராமல் இருக்கிறதும் கண்ட்ரோலில் இருக்கிறதும் இருக்குது. அதனால் அதை பார்த்து அதை பண்ணுங்க ஃபஸ்ட்டு. செகண்டு, களை செடிகள்லாம் பிடுங்கிடுங்க. நம்ம தோட்டத்திலே கொஞ்சம் பிடுங்காமல் இருக்கோம், வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால. அதை பிடுங்கிட்டோம்னா இன்னும் சத்துக்கள் நிறைய நிறைய கிடச்சி பூக்கள் நிறைய பூக்கள் கொடுக்கும். பாருங்கள், ஒரே செடியில் எத்தனை பூக்கள் பாருங்கள், வரிசைப்படுத்திருக்கோம் பாருங்கள். இது ஒரு செடி பூக்கள் தாங்க. அப்படியே அடுக்கு பிங்க் கலர் செம்பருத்தி பூக்கள் பாருங்கள். மாவு பூச்சி பின்னாலேயே இருக்குது பாருங்கள். நான் அப்படியே பூ பறிக்கும் பொழுதே க்ளீன் பண்ணிட்டேன். நம்ம இந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு நிறைய பரவாமல் இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம கையில் படுறது ஒரு மாதிரி தான் இருக்கும். இல்லை இது க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இது அடுக்கு செம்பருத்தி ரெட் கலர். நிறைய பூச்சி ஒரு பறவை வந்து இந்த அடுக்கு செம்பருத்தி பூக்கள் இருக்க மொட்டுக்களை டெய்லி வேஸ்ட் பண்ணிடுறாங்க.
இதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பறவைங்களுக்கு வந்து நம்ம என்ன எவ்வளோ நேரம் தான் காத்துக்கிட்டு இருக்க முடியும். ஆனால் சத்துக்கள் குறைபாடால் உந்து போகிறத நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணால், ஃபஸ்ட்டு வந்து நான் கவனிக்காமல் விட்டு ஒரு செடி வேஸ்ட் ஆகிடுச்சு. அந்த செடியை நாளைக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். என்ன கவனிக்காமல் விட்டேன்னா, நம்ம வந்து தண்ணி ஊற்றிட்டே இருக்கோம். செடிகளில் மொட்டுக்கள் நிறையா வைக்கிறாங்க. பார்த்தா அந்த மொட்டுக்கள் ஃபுல்லாகவே அப்படியே பூக்கிற நேரத்தில் கீழே விழுந்துடுது. எனக்கு என்னன்னே தெரியல, ஏன் இந்த மாதிரி இருக்குன்னு நான் செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நம்ம வீட்டு தோட்டத்தில் இந்த மாதிரி நடந்தது இல்லை, ஃபஸ்ட் டைமாக இந்த வருஷம் நடந்துகிட்டே இருந்தது. நான் வந்து தொட்டி மாற்றி வச்சும் பார்த்தேன். அதுக்கப்புறமா வந்து நிறைய தண்ணி ஊற்றிட்டே இருந்தேன். ஒரு வேளை பூக்கள்லாம் கீழே விழுது ஈரத்தன்மை இல்லாமல் இருக்கான்னு. ஆனால் பார்த்தா உண்மையிலேயேங்க அது எதனால் வந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னா, மேலே மண் வந்து ட்ரையாக இருக்குது, அடியில் ஈரத்தன்மை அப்படியே இருக்குது. ஹோல்ஸில் வந்து மண் போய் அடைச்சிட்டு இருந்திருக்கு, அது நமக்கு தெரியல. மேலே வெயில் படுறதால மேலே மட்டும் ட்ரை ஆகும், அடியில் வந்து அந்த ஈரத்தன்மையோடு இருந்து பூக்கள் வந்து அழுகி போய் தான் கீழே விழுந்ததுன்னு கண்டுபிடிச்சேன். அந்த மாதிரி உங்கள் தோட்டத்தில் இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. சிஸ்டர், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போது உங்களுடைய செம்பருத்தி பூக்கள்லாம் மொட்டோட கொட்டிடுதுன்னு சொன்னதுக்காக தான் இந்த பதில். நான் என்னுடைய தோட்டத்துலேயே அந்த மாதிரி தவறு நடந்திருக்கு. நான் அதை வந்து இப்போ தான் கவனித்தேன். பார்த்தா அடியில் வந்து தண்ணி ஈரம் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. மேலே வந்து காஞ்சோம், நமக்கு வேர் பகுதியில் ஈரத்தன்மையோடு இருந்ததுனால தான் இந்த பிரச்சனை நமக்கு வந்ததுன்னு நான் கண்டுபிடிச்சேன். நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். செகண்டு, அதுக்கு தேவையான சத்துக்கள் இல்லாட்டியும் இந்த மாதிரி ஆகிடும். அப்போ நம்ம வந்து இந்த சமயத்தில் நீர் உரங்களே கொடுங்க, அதுவே போதுமானது தான் எனக்கு தெரிஞ்சு. இல்லை நீங்கள் திட உரம் கொடுக்கணுன்னா சாம்பல் உரம் கொடுங்க. சாம்பல் உரம் வந்து எல்லா சீசன்லேயும் கொடுக்கலாம். அதுவும் நமக்கு செடிகளுக்கு பாதிப்பு எதுவும் வராது. நீங்கள் அதை கொடுத்து பாருங்கள். அதே மாதிரி மாட்டு சாணம், மாட்டு சாணத்தை வந்து நம்ம டைரெக்டாக கொடுக்க வேண்டாம். நல்லா தண்ணியில் காஞ்ச மாட்டு சாணம் தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை அப்படியே கொடுக்கலாம் செடிகளுக்கு. இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம செடிகளுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பூக்கள் உதிராமலும் நிறைய பூக்கள் பிடிக்க, சைஸ் பெருசாக இருக்கிறதுக்கு, செடிகள் வளர்ச்சிக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வெயில் காலத்துலேயும் நம்ம செடிகளை எந்த அளவுக்கு பூக்கள் கொடுக்குற மாதிரி நம்ம தோட்டம் நம்ம கையில் தாங்க இருக்குது. இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா நம்ம தோட்டத்தில் வெயில் காலத்துலேயே நமக்கு பூக்கள் கொ அள்ளி கொடுத்துட்டே இருப்பாங்க. பறித்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வாங்க.